ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி மீன் எடுத்திருக்காங்க. மீன் வாங்கிட்டாலே போதும், எந்த வெரைட்டியில் குழம்பு வைக்கிறதுனே ஒரே குழப்பமாக போயிடும். இந்த டைம் மீன் எடுத்துருக்கிறப்போ கொஞ்சம் குழம்பும் கொஞ்சம் வறுவலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. என்ன தான் கடையில் சுத்தம் பண்ணி கொடுத்தாலும் வீட்டுக்கு வந்ததும் மீன் துண்டெல்லாம் எடுத்து அதில் இருக்க செதிலாம் நல்லா போயிடுச்சா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு, போகாமல் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு டைம் அதை கத்தி வச்சு எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நாலஞ்சு டைம் கழுவிடணும். ஃபஸ்ட்டு ஒரு டைம் தண்ணி மட்டுமே ஊற்றி மீன் துண்டெல்லாம் போட்டு மேலே கீழேன்னு நல்லா கழுவி எடுத்து வச்சிடணும். அதுலேயே பாதி அழுக்கெல்லாம் போயிடும். அடுத்த டைம் கழுவுறதுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். அதோட லெமனும் பிழிஞ்சு விட்டுக்கிறோம். மீன் கழுவுறதுக்கு எப்போவுமே கல்லுப்பு ரொம்ப சிறப்பானது. தூளுப்புலாம் போடக்கூடாது. இதோட தண்ணி ஊற்றிட்டு ஒரு அலசு அலசி விட்டுக்கிறோம். அப்போ தான் கல்லுப்பு கரையும். கல்லுப்பு கொஞ்சம் கரைஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் துண்டெல்லாம் இதனோட சேர்த்து நல்லா கழுவிக்கிறோம். மீன் கறி மேலே ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மை இருக்கும். இந்த தன்மை போகிறதுக்காக கல்லுப்பையும் லெமனையும் பிழிஞ்சு நல்லா கழுவிக்கிறோம். கல்லுப்புலேயும் லெமன் சாறுலையும் கழுவும் போது மீன் மேலே இருக்க வழுவழுப்பு தன்மையெல்லாம் போயிட்டு மீன் ரொம்ப சுத்தமாக தெரியும். இந்த மாதிரி கழுவும் போது மீன் துண்டில் இருக்க செதில்லாம் போயிடுச்சா இல்லையான்னு பார்த்துட்டு மேலே கீழேன்னு நல்லா அலசி கழுவி எடுத்துக்கிறோம். இதே மாதிரி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிறோம். எப்போ மீன் கழுவுனாலும் அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் செடிங்களுக்கு ஊற்றினா அதே ஒரு நல்ல உரமாக கிடச்சிரும். ரொம்ப முக்கியமாக கருவேப்பிலை செடி, ரோஜா செடிக்கெல்லாம் இந்த தண்ணியை ஊற்றினா செடி நல்லா வளரும். நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவோம். கழுவிட்டு அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் வீட்டில் இருக்க கருவேப்பிலை செடிக்கும் ரோஜா செடிக்கும் ஊற்றிடுவோம். இந்த மாதிரி செடிக்கு ஊற்றிட்டு செடியை ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்தோன்னாவே செடி நல்லா தள தளன்னு இருக்கும். கழுவி முடிச்சுட்டு மீன் துண்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி கழுவிட்டு இருக்கும்போது பழைய மீன் இதோடு சேர்த்து கொடுத்துட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சில டைம் மீன் கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம மீன் வாங்குறப்போ பழைய மீனும் சேர்த்து கொடுத்துருவாங்க. வாங்கும்போது நமக்கு தெரியாது, ஏன்னா அது ஐஸில் இருக்கும்போது நல்லா கெட்டியாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்ததும் ரெண்டு மூணு டைம் கழுவும் போது மீன் துண்டு கொல கொலன்னு ஆகிடும். அந்த மாதிரி இருக்கிறப்போ அதை பழைய மீனுன்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கல்லுப்புலேயும் லெமன்லேயும் கழுவும் போது பழைய மீன் லொல லொலன்னு போயிடும். இந்த டைம் அந்த மாதிரி எதுவும் இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாகவே கிடச்சிருக்கு. ஒரு வழியாக மீனெல்லாம் நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. துர்நாற்றம் எல்லாம் போய் மீன் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. மீன் குழம்புக்காக கொடம்புளி ஒரு மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்குது. அடுத்து மீன் வறுவலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். மீன் கடையிலேயே மீன் வறுவல் மசாலா வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த மசாலா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோம்மேடு மசாலா தான். ஒரு பெரிய தட்டில் மசாலா எல்லாத்தையும் கொட்டிட்டு பெரிய எலுமிச்சை பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதில் இருக்க சாறு எல்லாத்தையும் பிழிஞ்சு விட்டுட்டு வறுவலுக்கு எப்போவும் நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம மசாலா எல்லாத்தையும் எண்ணெயிலே நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்க கூடாது. தண்ணி சேர்த்துக்கிட்டோன்னா மீன் வறுக்கும்போது மசாலா எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். மீன் வறுவலுக்கு தேங்காய் எண்ணெய் எப்போவும் சேர்த்துக்கிட்டோன்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். மசாலா தேங்காய் எண்ணெயிலேயே நல்லா ஊறி போயிருக்கும். இந்த டைமில் மீன் துண்டை ஒவ்வொன்றா எடுத்து போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். மீன் துண்டை மேலேயும் கீழேயுமா மசாலாவிலே பெரட்டி போட்டு மேலே கீழேன்னு எல்லா பகுதிக்கும் மசாலாவை நல்லா தடவி விட்டுக்கலாம். இதே போல் எல்லா துண்டுகளையும் போட்டு எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். மீன் வறுவலுக்கு மீன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மீன் குழம்புக்கு மீனை மசாலாவில் ஊற வைக்க போகிறோம். நாங்கள் எப்போவும் இப்படி தான் மீன் குழம்பு வைப்போம். தேவைக்கேற்ப மீன் மசாலா போட்டு அதோட தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ஒவ்வொரு மீன் துண்டாக இந்த மசாலாவோடு சேர்த்து மேலே கீழேன்னு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மசாலாவில் மீனை போட்டு ஊற வைக்கும் போது மீன் மேலே இருக்க அந்த ஸ்மெல்லெல்லாம் போய் மசாலாவோடு நல்லா ஊறி போயிருக்கும். இந்த மாதிரி செய்யும் போது மீன் குழம்பு வைக்க நேரமாச்சுன்னா கூட நம்ம பயப்பட தேவையில்லை. எந்த ஒரு துர்நாற்றமும் இல்லாமல் மீன் துண்டெல்லாம் மசாலாவிலே ஊறி போய் அப்படியே இருக்கும். இது அப்படியே குழம்பு வைக்கும் போதும் குழம்பும் நல்லா சூப்பராக இருக்கும். மீன் கறி எவ்வளோக்கு எவ்வளோ மசாலாவோட ஊறி போகுதோ குழம்பும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வைக்கிறப்போ அடுத்த நாள் நம்ம சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்கும். இப்போ மீன் குழம்புக்கு சாந்து ரெடி பண்ணிக்கலாம். சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடேறினதும் வெந்தயம், கொத்தமல்லி, சீரகம் எல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். இதோட வரமிளகாவும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா கமகமன்னு வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு அதே சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இதோட பூண்டையும் சேர்த்து பூண்டு நல்லா சுருண்டு வர வரைக்கும் எண்ணெயிலேயே நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். பூண்டு வெங்காயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா பெரிய கொப்பரை தேங்காவாக பார்த்து எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கி சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடேறினதும் வச்சுருக்க தேங்காவை போட்டு நல்லா எண்ணெயிலேயே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் பொரிஞ்சிட்ருக்கப்போ கமகமன்னு வாசம் வரும். இந்த நேரத்தில் பொரிஞ்சிட்ருக்க தேங்காவை எடுத்துடலாம். அதே சட்டியில் தக்காளியை சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி வச்சுருக்க எல்லா மசாலாவையும் உரல்லையே கொட்டி நல்லா ஆட்ட போகிறோம். நல்லா சத சதன்னு தண்ணி அதிகமும் சேர்த்துக்காம தண்ணியை தெளித்து தெளித்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு அரைப்பட்டதும் நம்ம ஊற வச்சுருக்க கொடம்புளியும் இதோடு சேர்த்துக்கலாம். கொடம்புளி உரல்லையே ஆட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் ஊறியும் ஆட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாயிடுச்சு.
குடம்புளியை கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சுருந்துருக்கலாம். ஒரு மணி நேரம் ஊறியுமே நல்லா அரைப்படாமல் இருந்தது. இப்படி இருந்தாலுமே நல்லா ஆட்டி எடுத்தாச்சு.
புனாஸ், ஏ புனாஸ், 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 ஏ புனாஸ்.
மீன் குழம்பு வருமா வராதானே புனாஸ் நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டான். ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா அக்னி வெயிலும் ஆரம்பமாயிருச்சு. மதிய நேரத்தில் வெயிலை கண்ணில் பார்க்க முடியாத அளவுக்கு காணல் அடிக்குது. இந்த வெயில்லையும் உரல்கல்லையே மீன் குழம்புக்கு சாந்தாட்டியும் எடுத்தாச்சு. சாந்து நல்லா கமகமன்னு வாசத்தோட நிவு நிவுன்னு ஆட்டியாச்சு. ஆட்டின சாந்தை வலிச்சு எடுத்துடலாம். கொடம்புளியில் மீன் குழம்பு வச்சாலே ரெண்டு மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். குழம்பும் டேஸ்ட்டு மாறி போகாமல் அப்படியே இருக்கும். மீன் வறுவலுக்கு நம்ம ஊற வச்சுருந்த மீனும் நல்லா ஊறி போயிடுச்சு. தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயை நல்லா தாராளமாக ஊற்றி எண்ணெய் நல்லா சூடேறினதும் மீன் துண்டை இதுலேயே போட்டு மேலே கீழேன்னு பெரட்டி போட்டு மீன் கறியை நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா மீன் கறி துண்டுகளையும் பொரித்து எடுத்துடலாம். மீன் துண்டு உடஞ்சாலும் பரவாயில்ல, நல்லா வெந்து போகணும். நல்லா வேக விட்டுட்டு ஒவ்வொரு மீன் துண்டையும் எடுத்து வச்சாச்சு. காரசாரமாக அருமையான மீன் வறுவல் இப்போது சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கொடம்புளி போட்டு கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நாலு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அரைச்சி வச்சுருக்க சாந்தை இதிலேயே ஊற்றிடலாம். தேவைக்கேற்ப உப்பும் தண்ணியும் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட போகிறோம். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து கொதித்ததும் நம்ம ஊற வச்சுருக்க மீன் துண்டை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். எல்லா மீன் துண்டையும் சேர்த்துட்டு இருபது நிமிஷம் நல்லா வேக விட போகிறோம். சிறு அனலில் வேக விடணும். அப்போ தான் மீன் துண்டு உடையாமல் இருக்கும். கரெக்டாக இருபது நிமிஷம் ஆனதும் குழம்ப இறக்கிடலாம். கொடம்புளி போட்ட மீன் குழம்பு இப்போது ரெடி ஆயிடுச்சு. கொடம்புளி போட்டு மீன் குழம்பு வச்சா நாலு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். Nelmani Village Life சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க.